விளையாட்டுத்துறை அமைச்சர் ஒரு விளையாட்டு பிள்ளை சொல்றதெல்லாம் வச்சுட்டு நீங்க கேள்வியை கேட்கறீங்க. முதல்ல அவங்க கட்சியை காப்பாற்ற முடியும். அவர் வந்து அதிமுக பத்தி பேசுறதுக்கு உதயநிதிக்கு என்ன அருகதை இருக்கு, யோகியதை இருக்கு? ஸ்டாலினை பத்தி யாரும் பேசுறதே இல்லை. அவர் தான் தன்னைத்தானே பேசிக்கிறாரு, இந்த ஆட்சியினுடைய சாதனைகளை சொல்றாரு. அந்த கட்சிக்கு எங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. இதை தவிர அந்த கட்சியை பத்தி என்ன, அவர் ஏற்கனவே ஒரு ரசிகர் மன்றம் நடத்திட்டு இருந்தாரு. அதுக்கு பெயரை மாத்தி இன்னைக்கு அரசியல் கட்சியா அவர் வந்து தன்னை பிரகடனப்படுத்தியிருக்காரு. எங்க ஓபிஎஸ் அதிமுக இல்லைங்க, முதல்ல வேஷ்டி கட்டுறதுக்கு உரிமை கேட்க சொல்லுங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாளிகையில கொள்ளடிச்சு அங்க இருக்க பொருள் எல்லாம் களவாடிக்கிட்டு போன ஒருத்தரை மறுபடியும் எப்படி சேர்ப்போம்?
Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இணைந்திருப்பவர் ஏடிஎம்கே செய்தி தொடர்பாளர் திரு avadi kumar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருது சார். அதிமுக ரெடியா இருக்கா எலெக்ஷனுக்கு?
நாங்க ஏற்கனவே களப்பணியை தொடங்கியாச்சு. இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் கட்சி சீரமைப்பு பணிகள் நடந்துட்டு இருக்கு. கிளைக்கழகங்கள் உறுப்பினர் உரிமைச் சீட்டுகள் புதுப்பிக்கப்பட்டு இன்றைக்கு கிளைக்கழகங்கள் தேர்தல் நடத்துகின்ற நிலையை நோக்கி நகர்ந்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் கட்சியில் இந்த ஒரு சில பிரச்சனைகள் இருந்தது. அதையெல்லாம் செய்யறதுக்கு இன்னைக்கு கள ஆய்வுகள் நடத்தி அது முறையா கட்சியில் இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு தேர்தல் களத்துக்கு நாங்கள் தயாராகி
இப்போ வந்து கலாய்வு பத்தி சொல்லியிருக்கீங்க. எஸ்பி வேலுமணி சாரோடைய இதுல வந்து கொஞ்சம் கலவரமாலாம் நடந்திருக்கு. இது வந்து திட்டமிட்டு செயல்பட்டதா இல்ல எதாச்சியா அண்ணன் தம்பிக்குள்ள நடக்கிற பிரச்சனை மாதிரி இருக்கா?
இல்லை. இதுல இருந்து இன்னைக்கு அதிமுக வந்து எந்த கட்டுப்பாட்டிலையும் இல்லை. தொண்டர்கள் சுதந்திரமா கருத்துக்களை சொல்ற அனுமதிச்சிருக்காங்கன்றது ஒண்ணே இந்த கட்சி வந்து ஒரு ஆரோக்கியமான கட்சி. அரசியல்ல வந்து இது யாருக்கு அடிமை இல்லை. தொண்டர்கள் தங்களுடைய கருத்துக்களை சுதந்திரமாகவும் வெளிப்படைத்தன்மையோட சொன்னாங்க. ஆய்வு கூட்டங்கள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் சிறப்பான முறையில் நடந்திருக்கு. அவர்களுக்குள்ள இருக்கின்ற அந்த கருத்து வேறுபாடுகள் வெளிப்பட்டாலும் அந்த கருத்து வேறுபாடுகளுக்கு பிறகு ஒரு இணக்கமான சூழல் அங்கே உருவாகி கட்சியை ஒற்றுமையாக இன்றைக்கு கட்சி பணிகளை செய்வதற்கு சுகமான சூழ்நிலை உருவாகி இன்றைக்கு அதற்கு பிறகு அங்கு ஒற்றுமையாக கட்சி பணிகளை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். இன்றைக்கு கட்சியில் இருந்த மனமாச்சரியங்கள் இன்றைக்கு சரி செய்யப்பட்டிருக்கின்றன. இன்னும் சொல்ல போனால் இந்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மரணத்திற்கு பிறகு பல பிரச்சனைகள், பல குழுக்கள், பல சூழல்கள் இருந்தன. அதை எல்லாம் இன்றைக்கு ஒருங்கிணைக்கப்பட்டு ஒரு பலமான நிலையை நோக்கி இன்றைக்கு கட்சி நகர்ந்திருக்கிறது. அதனால்தான் அந்த இந்த இடைப்பட்ட காலத்தில் ஏற்பட்ட அந்த பிணக்குகள் இன்றைக்கு சரி செய்கின்ற பொழுது, சில மனமாச்சரியங்கள் வெளிப்படுத்துகின்ற பொழுது, சில நிலைகளில் அவர்கள் எண்ணங்களை தெரிவிக்கிறார்கள். அந்த எண்ணங்கள் தெரிவிக்கின்ற பொழுது அது அடுத்தவரை பாதிக்கின்ற சூழ்நிலை இருக்கின்ற பொழுது அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தார்கள். இதையெல்லாம் ஒருமுகப்படுத்தி இன்றைக்கு ஒருங்கிணைத்து கட்சியை சீர்படுத்தி கொண்டிருக்கிறோம், சீர்படுத்தி விட்டோம்.
ஆனா நியூஸ் சேனல்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு சில நியூஸ் சேனல்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது வந்து கோஷ்டி பூஸ்லாம் நடக்குது, ஏடிஎம்கேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு டீமா இல்ல, ஒவ்வொரு டீமா இருக்காங்க, அதே மாதிரி வந்து கல ஆய்வா இல்ல, இது வந்து கலவர ஆய்வா இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க.
ஏங்க, அது இந்த விளையாட்டுத்துறை அமைச்சர் ஒரு விளையாட்டு பிள்ளை சொல்றதெல்லாம் வச்சுட்டு நீங்க கேள்வியை கேட்கறீங்க. முதல்ல அவங்க கட்சியை காப்பாற்ற முடியுங்க. எத்தனை நகராட்சியில நகராட்சி கூட்டத்தை நடத்த முடியாம ஒரே தீர்மா தீர்மானத்தை எழுதி கொடுத்துட்டு வெளியே ஓடி போறாங்க. நகரமன்ற தலைவர்களும் பேரூராட்சி மன்ற தலைவர்களும் கூட்டத்தை நடத்த முடியாம ஓடிக்கிட்டு இருக்காங்க. எத்தனை இடங்கள்ல அவங்க மேயர்களுக்கு எதிராக அங்க அவங்க கட்சி கவுன்சிலரே காரி துப்பிக்கிட்டு இருக்காங்க, கொள்ளடிக்கிறாங்க, எங்களுக்கு பங்கு தரலன்னு கேட்டுட்டு இருக்காங்க. அதையெல்லாம் கேட்க முடியல. அவர் வந்து அதிமுக பத்தி பேசுறதுக்கு உதயநிதிக்கு என்ன அருகதை இருக்கு, யோகியதை இருக்கு, என்ன அவரால் இந்த நாட்டுக்கு பலன் கிடைச்சிருக்கு? அதனால இது வந்து அதிமுகவினுடைய வளர்ச்சி அல்லது அதிமுகவினுடைய எழுச்சியை பார்த்து இன்றைக்கு திமுக பயந்து போய் இன்றைக்கு பிதற்றுகின்ற பிதற்று.
ஆனா இப்போ வந்து க கள மாறுதல் வந்து ஆஹ் தவெக வெர்சஸ் டிஎம்கேன்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஆனா ஏடிஎம்கே வெர்சஸ் டிஎம்கே மாதிரி எங்கேயும் ஒரு செயல்பாடுல எதுவுமே இல்லையா?
நீங்க வந்து கண்ணை மூடிக்கிட்டு, இன்னும் சொல்ல போனா ஆளுங்கட்சியினுடைய ஆதரவு என்ற கண்ணாடி அணிஞ்சுக்கிட்டு நீங்க பாக்குறீங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய கள நிலவரம் என்பது திமுகவை விரட்டி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு திமுக எங்கேயுமே களத்துல இல்ல, பயந்து போய் இன்றைக்கு ஆட்சியை வச்சுக்கிட்டு ஆட்சி அதிகாரத்துல இன்றைக்கு மக்களை சந்திக்கிறாங்களே தவிர அவங்க தனிப்பட்ட திமுகவினர் ஆட்சியில மக்களோடு தொடர்புலே இல்லை. இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் கலவரங்கள். இன்றைக்கு த தமிழ்நாட்டு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு. இன்னைக்கும் முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடியாரை தான் பாக்குறாங்க. அவருடைய கருத்துக்களுக்கு தான் இன்றைக்கு ஊடகங்கள் விவாதங்கள் நடத்திட்டு இருக்கு. அவருடைய செயல்பாடுகளுக்கு தான் இன்னைக்கு விவாதிக்கிறாங்க. இன்னைக்கு ஸ்டாலினை பத்தி யாரும் பேசுறதே இல்லை. அவர் தான் தன்னைத்தானே பேசிக்கிறாரு, இந்த ஆட்சியினுடைய சாதனைகளை சொல்றாரு. அதை ஊடகங்களும் பத்திரிகைகளும் பெருசா போட்டுட்டு இருக்கீங்க. உளவுத்துறை அதை வந்து எடுத்து கொடுத்துட்டு இருக்கு. இது வந்து திமுகவினுடைய ஆட்சி அதிகாரம் இருக்கின்ற காரணத்தால் ஏற்படுத்துகின்ற இந்த பிம்பம், இந்த மாய பிம்பம் பிரசாந்த் கிஷோர் உருவாக்கி வச்ச அந்த பிம்பப்படி இன்னைக்கு தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்களே தவிர இத இது வந்து மக்களிடம் சென்று சேராது. மக்களுக்கு இவங்களுக்கு தொடர்பு இல்லை.
அதே மாதிரி வந்து ஏடிஎம்கே வெர்சஸ் தவெக கூட்டணின்னு வந்து ஒரு நியூஸ் போயிட்டு இருந்தது. அதை திடீர்னு வந்து இவர் புஸ்ஸி ஆனந்த் என்ன சொன்னார்னா, அப்படிலாம் எதுவுமே இல்லை, ஏடிஎம்கே கூட கூட்டணியே இல்லை அப்படின்னு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து யாருடன் அவருடன் கூட்டணி இருக்கா?
நாங்க தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு நடிகர் விஜய். அது அந்த வகையில ஒரு புதுசா வந்திருக்க கட்சியை நாங்க பாராட்டி இருக்கிறோம். அந்த கட்சிக்கு எங்களுடைய கட்சியுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. இதை தவிர அந்த கட்சியை பத்தி எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. இன்னும் அவர் ஏற்கனவே ஒரு ரசிகர் மன்றம் நடத்திட்டு இருந்தாரு. அதுக்கு பெயரை மாத்தி இன்னைக்கு அரசியல் கட்சியா அவர் வந்து தன்னை பிரகடனப்படுத்தியிருக்காரு. அவருடைய செயல்பாடுகள் இனி நடக்கக்கூடிய காலங்களில் அவர் தேர்தல்களில் அவர் அணுகுகின்ற அணுகுமுறை, அவருடைய சமூக பணிகள் எல்லாம் வச்சுதான் இனி வரக்கூடிய காலங்களில் அந்த கட்சி எப்படிப்பட்ட கட்சின்றதை முடிவு செய்ய முடியும். இன்றைக்கு அந்த கட்சியை நாங்க ஆதரிக்கவும் இல்லை, எதிர்க்கவும் இல்லை. அப்படி ஒரு கட்சி வந்தது எங்களுக்கு மகிழ்ச்சி, அவ்வளவுதான். அதை தவிர எந்த கருத்து இல்லை. ஏன்னா எல்லாரும் எம்ஜிஆர் ஆயிட முடியாது. எத்தனையோ நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சு காணாம போயிருக்காங்க. நடிகர் கமலஹாசனே கட்சி நடத்த முடியாத நா நாலஞ்சு வருஷத்துல கொண்டு போய் ஒரு பார்லிமெண்ட் சீட்டுக்காக அடகு வச்சுட்டு இன்னைக்கு களத்திலே இல்லாம ஓடி போயிட்டாரு. எனவே விஜய் இந்த கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு, அதற்காக வாழ்த்துறோம். அதை தவிர எங்களுக்கு அதை பற்றி எந்த ஒரு தேவையில்லை, விமர்சனம் இல்லை.
ஓகே சார். ஆனா விக்கிரவாண்டியில வந்து யாருமே காணாத ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை வந்து விஜய் தான் வந்து கூட்டியிருக்காரு. ஓகேங்களா? இது வரைக்கும் நிறைய ம்.
ஏங்க அதுதாங்க, ஒரு புதுசா ஒரு ஆரம்பிச்சிருக்காரு ஒரு நடிகர். அவர் வந்து சாதாரணமாகவே ஒரு அரசியல் கட்சி நடத்தாமையே ஒரு கூட்ட ஒரு இடத்துக்கு போயிருந்தாரா கூட்டம் வரதா செஞ்சது.
ம்.
அதனால அந்த கூட்டங்கள்லாம் வந்து ரசிகர்கள் கூட்டம். இந்த ரசிகர்கள் அத்தனை பேரும் அரசியல்வாதியா மாறுறாங்களான்றதை பொறுத்துதான் அந்த அந்த கட்சியுடைய வெற்றி தோல்வி அல்லது அந்த கட்சி தொடர்றது இருக்கு. அதனால அவங்க ரசிகர்கள் எல்லாருக்கும் இருக்காங்க, நடிகர்களுக்கு இருக்காங்க, நடிகைகளுக்கு இருக்காங்க. அது ஒண்ணும் ஆச்சரியம் இல்லை. எல்லா நடிகரும், நடிகர் தலைவர் சிவாஜி கணேசனுக்கு இல்லாத ரசிகர்களா? ஆனா அந்த அவங்க பின் அவர் பின்னால் இருந்த ரசிகர்கள்லாம் அரசியல்வாதியா மாறல. மாறி இருந்தா அவரே டெபாசிட் இழந்திருக்க மாட்டாரு சட்டமன்ற தேர்தலில் போட்டிட்டு.
ம்.
அதனால ரசிகர்கள் வேற, அரசியல்வாதிகள் வேற. அரசு அப்படிதான் கட்சி ஆரம்பிச்சாலும் கட்சியினுடைய பணிகள் வேற, கட்சியினுடைய களம் வேற, தேர்தல் களம் வேற. தேர்தல் களத்தை சந்திப்பதற்கு தமிழ்நாட்டில் அதிமுகவுக்கு தான் பலம் இருக்கு. திமுக அதை எதிர்க்கின்ற ஆற்றல் அதிமுகவுக்கு மட்டும்தான் இருக்கு. அதிமுக எதிர்க்கின்ற ஆற்றல் திமுகவுக்கு மட்டும்தான் இருக்கு. இடையில வேற யாரும் அந்த இடத்தை இது வரைக்கும் பிடிக்கிறதுக்கான முயற்சியில பலர் ஈடுபட்டிருக்கலாம், யாரும் வெற்றி பெறல. அதிமுக மட்டும்தான் திமுக எதிர்த்து தேர்தல் களத்துல போட்டியிட முடியும், வெற்றி பெற முடியும். அதை நாங்க நிரூபிச்சிருக்கோம். திமுக கூட அதிமுக எதிர்க்கணும்னா தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற முடியாது, கூட்டணி அமைச்சுதான் போட்டியிட முடியும். போட்டியிட்டு வெற்றி பெற்றதா இது வரைக்கும் அவங்களுடைய சாதனை. அதிமுக தனித்து நின்று வெற்றி பெறக்கூடிய பலமான கட்சி, முதன்மையான கட்சி, தமிழ்நாட்டில் அதிகமான மக்களை மக்கள் ஆதரவை பெற்றிருக்கின்ற கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற.
சார், நடிகர்கள் வேற அரசியல்வாதி வேறன்னு சொல்லியிருக்கீங்க.
இல்ல இல்ல நான் நடிகர்கள் வேற அரசியல்வாதிகள் வேறன்னு சொல்லல. நடிகர்கள் அரசியல்வாதியாக மாறலாம், அவங்க பின்னால் இருக்க ரசிகர்கள் அரசியல்வாதிகளாக மாறுகிறார்களான்றத கேள்வி. நடிகர்கள் அரசியல்வாதிகளாக மாறுகின்ற பொழுது, சிவாஜி கணேசன் அரசியல்வாதியாக மாறுகின்ற போது அவர் அவருடைய ரசிகர்கள் அரசியல்வாதியாக மாறி இருந்தா அவரே தோல்வி அடைஞ்சிருக்க மாட்டாரு.
எம்ஜிஆர், டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து நடிகர் தான் சார்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு இணை யாரும் இல்லை, அவருக்கு நிகரான மனிதர்கள் யாருமே இல்லை. இனி ஒரு எம்ஜிஆர் உருவாக முடியாது.
எம்ஜிஆர் ஒருத்தர் தான். அவர் வந்து அரசியல்வாதியா இருந்து நடிகராகல, நடிகரா இருந்ததுனால அரசியல்வாதின்னு சொல்லல. அவர் வந்து இயல்பாவே ஒரு மனிதனாக இருந்து மனிதனாக வாழ்ந்து அவர் தன்னை ஒரு நடிகராக மட்டும் இல்லாமல் ஒரு மக்கள் தொண்டனாக தன்னை உருவாக்கி கொண்டார். அவர் வந்து தான் பெற்ற வசதி எல்லோருக்கும் கிடைக்கணும்னு எதிர்பார்த்து செஞ்சவர். அதனால அவர் எல்லா நிலையிலையும் இன்னைக்கு ஒரு நடிகர் என்றதுனாலே புரட்சி தலைவர் வெற்றி பெற்றார்னு நீங்க சொன்னீங்கன்னா அது நீங்க அரசியலை தெரியாதவங்க, தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலையை உணராதவர்கள் என்று நான் குற்றம் சாட்டுவேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்டில் இருக்கின்ற அடித்தட்டு மக்கள், ஏழை மக்கள், எளிய மக்களுடைய தலைவராக அந்த மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அவருடைய அண்ணாவே சொன்னாரு, அவருடைய முகத்தை பார்த்து ஓட்டு போட்டாங்கன்னு பேரறிஞர் அண்ணாவே சொன்னாரு. திமுகவுக்கு செல்வாக்கே அண்ணா வந்து எம்ஜிஆர் ஆக அந்த கட்சியினுடைய அடையாளமாகவே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கப்பட்டார், பார்க்கப்பட்டார், ஏற்கப்பட்டார். அதனால புரட்சி தலைவர் அது மட்டும் இல்லாம இன்றைக்கு எந்த நடிகராக இருந்தாலும் புரட்சி தலைவருக்கு பிறகு வந்த நடிகர்கள் எல்லாம் அவங்க சினிமாவுல நடிச்சு சம்பாதிச்சிருக்காங்களே ஒழிய அந்த சினிமா துறையில் இருக்கின்றவங்களுக்கு கூட நன்மை செஞ்சதில்லை. இன்னும் சொல்ல போனா சினிமா ப்ரொடியூசருங்க பாதிக்கப்பட்டு தெருவ ஓட்டாண்டி ஆகி தெருவுல பிச்சை எடுத்தா கூட அவங்க சம்பளத்திலிருந்து ஒரு பைசா குறைச்சிக்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த சக தொழிலாளர்கள் அவர்களுக்கு துணை துணையாக இருந்து நடிகர்களுக்கு துணை நடிகர்களாக இருப்பவர்கள் பாதிக்கப்பட்டா கூட எந்த நடிகரும் போய் உதவி செய்யறது இல்லை. இந்த திரைப்பட சங்கங்களுக்கு கூட எந்த தொகையும் கொடுத்து இவங்க காப்பாத்துறது இல்லை. இவங்க வந்து அவங்களுடைய சம்பளத்தை ஒரு பைசா கூட குறைச்சிக்க மாட்டேன்னு சொன்னவங்க தான் ஒவ்வொரு நடிகர் இன்றைக்கு இருக்கின்ற நடிகர் எல்லாம். அதனால இவங்க ஆனா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தனக்கு இல்லைனாலும் மற்றவங்களுக்கு அதை எடுத்து கொடுத்தவர். அவர் ஒருத்தருக்கு துன்பப்படுறாருன்னா அவங்களுக்கு உடனடியா அந்த உதவி செஞ்சு அவங்கள காப்பாத்தினவர். எத்தனையோ பேருடைய வீட்டை மீட்டு கொடுத்திருக்காரு, எத்தனையோ பேருக்கு திருமணம் செய்து கொடுத்ததுல இருந்து அவங்க குடும்பத்தை காப்பாத்திருக்காரு. ஏன் கருணாநிதி குடும்பமே மேகலா பிக்சர்ஸ் திவாலாகி மார்வாடி வீட்டை சீஸ் பண்ண வர சொல்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எங்கள் தங்கம் சினிமா படம் ஒரு பைசா செலவு இல்லாம கூட புரட்சி தலைவி அம்மாவையும் அதுல நடிக்க வச்சு அந்த படத்தினுடைய கிடைச்ச வருமானத்தை வச்சுதான் அந்த அவங்க இன்னைக்கு கருணாநிதி கோபாலபுரம் வீட்டையே மீட்டு கொடுத்தாரு. ஒரு பைசா வாங்கலையே அந்த படத்துக்கு. இன்னும் கேட்டா அது அந்த வெற்றி விழாவுல முரசொலி மாற அந்த பணத்தை கொண்டு வந்து எங்களுக்கு கிடைச்ச லாபம் கடன் போக மீதி இருக்கு, இதை வச்சுங்கன்னு சொல்ல சொல்ல நீங்களே வச்சுங்க சொல்லிட்டு போன ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர். ஆனா இன்னைக்கு எந்த நடிகராவது ஒரு பைசா வாங்காம நடிச்சிருக்காங்களா, நடிப்பாங்களா? அல்லது ஒரு ஒரு சதவீத தொகையை குறைச்சி சொன்னாலும் குறைச்சிப்பாங்களா? அதனால புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட இன்றைக்கு இருக்கின்ற நடிகர்களை ஒப்பிடுவது சரியானதில்லை.
சரிங்க சார். இதே மாதிரி வந்து இரட்டை இலை சின்னத்துக்கு வந்து இப்ப எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. திரு இபிஎஸ் அவர்களுக்கு வந்து இரட்டை இலை சின்னம் வருமா? ஏன்னா தேர்தல்.
நீங்க வருமான்னு கேட்கறதே நீங்க அரசியல்ல வந்து இன்னும் முறையா இந்த நடைமுறை அரசியலை தெரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன். ரெட்டையில சின்ன வருமான நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக அண்ணன் எடப்பாடியார் பொதுச் செயலாளரா கையெழுத்து போட்டு ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் கொடுத்து இருபத்தி ஒரு சதவீத வாக்குகளை நாங்க வாங்கியிருக்கோம். எட்டு சதவீத வாக்கு வாங்கின விடுதலை சிறுத்தைகளுக்கு ரெண்டு இடம் ஜெயிச்ச உடனே அவங்களுக்கு சின்னம் கொடுப்பாங்கன்னா, நான் எட்டு சதவீதம் ஓட்டு வாங்கின சீமானுக்கு சின்னம் கொடுப்பாங்கன்னா, இருபது சதவீத ஓட்டு வாங்கின பழனிசாமிக்கு சின்னம் கொடுக்க மாட்டாங்களா?
சார், இப்போ அவங்களெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய ஓன் சின்னத்தை கொடுங்கன்னு தான் சொல்றாங்க. நீங்க என்ன சொல்றாங்கன்னா ஏ அந்த ரெட்டலை சின்னம் எந்தன்னு வந்து ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு
எங்க ஓபிஎஸ் அதிமுக இல்லைங்க, முதல்ல வேஷ்டி கட்டுறதுக்கு உரிமை கேட்க சொல்லுங்க. அந்த ஆளை வந்து வேஷ்டியை கட்டக்கூடாதுன்னு விரட்டி அடிச்சிருக்கோம். அந்த ஆளுக்கு அதிமுக சம்பந்தம் இல்லை, அதிமுக பேரை பயன்படுத்தக்கூடாது, வேட்டியை கட்டக்கூடாது. ஒரு மானக்கேடான ஒரு மனிதனா தமிழ்நாட்டுல உலவிட்டு இருக்கின்ற ஒரு பன்னீர்செல்வம் அதிமுக பத்தி பேசுறதுக்கு என்ன யோகியதை இருக்கு? அவர் அவர் தான் நீதிமன்றத்துக்கு போனாரு. நீதிமன்றத்துல அவரை காரி துப்பி நீ வேஷ்டி கட்டாதேன்னு சொல்லி அமிச்சாங்களே, முதல்ல போய் வேஷ்டி கட்டுறதுக்கு வழி பார்க்க சொல்லுங்க.
சார். இன்னும் அவர்
அவர் இரட்டையிலைய பத்தி பேசுறதுக்கு எந்த யோகியதையும் இல்லை. அவர் ரெட்டையில எடுத்து போய் பாரதிய ஜனதா கட்சி அடமானம் வச்சுட்டு அங்க ஏதாவது கூலி கிடைச்சதுன்னா அவங்க பையனுக்கு மந்திரி பதவி, இவருக்கு ஏதாவது ஒரு கவர்னர் பதவி வாங்குறதுக்கு அந்த ஆளு அதிமுக அடிக்கிறதுக்கு முய திட்டம் போட்டிருக்காரு. இதை அதிமுக தொண்டர்கள் எந்த நிலையிலும் ஏற்க மாட்டார்கள், அனுமதிக்க மாட்டார்கள். ஓபிஎஸ் விரட்டி அடிப்பதில் எங்களுக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை. அவர் விரட்டி அடிக்கப்பட்டவர், அதிமுக அவருக்கு எந்த தொடர்பு இல்லை.
இன்னும் அவர் வந்து ஏடிஎம்கேவோட சின்னத்தையும் ஏடிஎம் உடைய கொடியை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு.
எங்க யூஸ் பண்றாரு? நீதிமன்றத்துல நீங்க உத்தரவு பார்க்கலையா? அவர் இன்னைக்கு கூட கரை வேஷ்டி கட்டுறது இல்ல, அவர் மத்த வேஷ்டி தான் கட்டிட்டு இருக்காரு. அவர் வந்து அந்த நாலு பேர் வந்து அதை பயன்படுத்தக்கூடாதுன்னு நீதிமன்றம் அவங்களுக்கு உத்தரவு போட்டிருக்கு. அதை அவங்க கடைபிடிச்சிட்டு இருக்காங்க.
அதே மாதிரி வந்து ஓபிஎஸ் அண்ட் சசிகலா ஆஹ் அவங்களுடைய தயவு வந்து ஏடிஎம்கேக்கு தேவை இருக்கா?
ஓபிஎஸ் நாங்க தானேங்க வெளியேற்றணும். அதிமுக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாளிகையில கொள்ளடிச்சு அங்க இருக்க பொருள் எல்லாம் களவாடிக்கிட்டு போன ஒருத்தரை மறுபடியும் எப்படி சேர்ப்போம்? சசிகலாவை வந்து அதிமுகவுல இருந்து நீக்கினாதான் நான் இந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாலைக்கு மாலைக்குள்ள நுழைவன் சொன்னது ஓ பன்னீர்செல்வம். உங்களுக்கு உங்களுக்கு பழைய வரலாறு ஞாபகம் இருக்கா இல்லையா? அங்க இணைப்பு பேச்சுவார்த்தை நடத்தப்போ ஓ பன்னீர்செல்வம் தான் சொன்னாரு. அன்னைக்கு எனக்கு சரியா ஞாபகம் இருக்கு. அன்னைக்கு ஊடகங்கள்ல இவங்க வருவாங்கன்னு சொல்லிட்டாங்க, எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. காத்துக்கிட்டு இருந்தா இவங்க வரல. அப்போ நிருபர்கள் தலைமையகத்துல நான் நிருபர்கள் கேட்கறாங்க. அப்ப சொன்னா அப்போ இவங்க என்ன சொல்றாங்க, அங்க இருந்துகிட்டு நாங்க வந்து சசிகலாவை கட்சியில் சேர்க்க மாட்டோம் என்ற தீர்மானத்தை போட்டால்தான் அங்க வருவோம், பேச்சுவார்த்தைக்கு வருவோம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவர் சசிகலாவை நீக்கணும்னு சொன்னது ஓ பன்னீர்செல்வம் தானே. இப்ப எதுக்கு அவர் வந்து புதுசா சேர்க்கணும்னு இவரே இவரையே நீக்கியாச்சு, இவர் எங்க அவங்க போய் சேர்க்கறது? அதனால முதல்ல அவங்களுக்கு உண்மையில ஒரு ஒற்றுமை இருந்தா சசிகலாவும் ஒண்ணு பன்னீர்செல்வம் ஒன்னா சேர சொல்லுங்க, பன்னீர்செல்வமோ தினகரனும் சசிகலாவும் மூணு பேர் ஒன்னா சேரட்டும். அவங்களே மூணு கோணத்துல மூணு கட்சி வச்சுட்டு இருக்காங்க. அவங்க வந்து அதிமுக ஒற்று பத்தி பேசுறதுக்கு என்ன யோகியதை?
சார், இப்போ அடிக்கடி சசிகலா அப்பா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இதே மாதிரி வந்து வெயிட் பண்ணுங்க, நான் வருவேன், நான் வந்து இந்த இது எல்லாத்தையும் நான் மாத்துவேன்.
இல்ல, அதை நீங்க வெயிட் பண்ணுங்க. அது வந்து எங்களுக்கு ஒண்ணும் அவங்களும் வெயிட் பண்ணிட்டு நீங்களும் வெயிட் பண்ணுங்க. அவங்க அவங்களும் எத்தனையோ பயணம் போனாங்க, ஆன்மீக பயணம் போனாங்க. கடைசியில வந்து இப்போ செங்கோட்டையை எங்கேயோ போனாங்க. நாங்க அவங்க போன உடனே அப்படியே புரட்சி வெடிச்சிரும், அதிமுக பிரளயம் வந்துடும்னாங்க. நீங்களும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. நீங்க இதெல்லாம் நடந்ததுக்கு பிறகு மறுபடியும் வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. நான் என்ன சொல்றது?
இல்ல சார், அவங்க வந்து அடிக்கடி வந்து சொல்றாங்க, நீங்க வந்து இந்த இந்த கலா ஆய்வு கலவர ஆய்வு கூட சாரி கலா ஆய்வுக்கு அப்ப நடந்த பிரச்சனை அப்ப கூட அவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து இந்த பிரச்சனை எல்லாம் நான் வந்தா சரியாயிடும், நான் மாறுவேன், கண்டிப்பா அந்த கலா நிலவரம் மாறும் அப்படின்றாங்க.
ஆமாங்க, அவங்க எப்போ வரமாட்டேன்ட்டாங்க. அவங்க வந்து எனக்கு அரசியல் அவங்க எப்பவுமே வந்து எதையாவது ஒண்ணு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்க இன்னும் வயசாகி போச்சு. இன்னும் சொல்ல போனா அவங்க வந்து அம்மாவையே ஆட்டி படைச்சவங்க. இப்ப அதிமுக ஆட்டி படைக்கிறேன்னு நினைச்சாங்க, அது முடியலன்ன உடனே அவங்க கடைசியில அவங்க சொல்றத அவங்க அக்கா பையன் தினகரன் கேட்கிறாரா சொல்ல சொல்லுங்க. இவங்க இவ்வளவு தூரம் பேசுறாங்களா அதிமுக ஒற்றுமைப்படுத்துறேன்னு, முதல்ல தினகரனை கட்சி கலைச்சிட்டு இவங்க கூட வந்து நிக்க சொல்லுங்க. ஓ பன்னீர்செல்வம் சேர்த்து வச்சுட்டு அவங்க பேச சொல்லுங்க. சும்மா எதையோ அவங்க நாலு பேரை நம்புறதுக்காக ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுடைய இருப்பை காட்டிட்டு இருக்காங்க. அவங்க வந்து உண்மையில வந்து கடந்த சட்டமன்ற தேர்தல் அப்போ அவங்க என்ன சொல்லிட்டு போனாங்க, எனக்கு அரசியல் ஒத்து வராது, நான் அரசியல்ல இருந்து விலகி போறேன்னு சொல்லி விலகி போனாங்க. இது முதல் முறை இல்லை. இதை புரட்சி தலைவி அம்மா கிட்ட கூட புரட்சி தலைவி அம்மா அவங்க குடும்பத்தை விரட்டி அடிச்சுட்டு இவங்களை வந்து வெளியேற்றியதுக்கு பிறகு கூட அம்மா கிட்ட வந்து சொல்ல சொல்ல நான் அரசியல்ல ஈடுபட மாட்டேன், நான் அக்காவுக்கு உண்மையான சேவை செய்வதற்காக வரேன் தான் சொல்லி வந்தாங்க.
விஸ்வாசி
ஆனா அதுக்கப்புறம் அரசியல்ல ஈடுபட்டாங்க. அதனால அவங்க எப்பவுமே சொன்னதை செஞ்சது இல்லை. இவ்வளவு நாள் வந்து அம்மாவுக்காக அவங்களுக்கு ஒரு மரியாதை இருந்தது. அந்த மரியாதையை அவங்க இழந்துகிட்டு வராங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அவங்க வந்து உண்மையில அரசியலிருந்து விலகி ஜானகி அம்மா மாதிரி ஒரு பெருந்தன்மையோட நடந்துகிட்டாங்கன்னா அவங்களுக்கு உரிய இடத்தை அதிமுகவோட தர்றதுல எங்களுக்கு ஒன்றும் தடை இருக்காது. ஆனா அவங்க வந்து அவங்க குடும்பத்தினர் பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்க வந்து அரசியல்ல தலையிடணும்னு நினைச்சாங்கன்னா, அதிமுக கைப்பற்றணும்னு நினைச்சாங்கன்னா அதிமுக தொண்டர்கள் ஏமாளி.
விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு சார், அது வந்து ஒரு திராவிட இயக்கமா பார்க்கப்படுகிறதா?
அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்றது உண்மை. ஆனா அவருடைய நிலைப்பாடு என்னன்றத அவர் தான் செய்யும் சொல்ல முடியும். சொல்றது மட்டும் இல்லாம அவருடைய செயல் தான் அதை நிரூபிக்க முடியும். அப்படிப்பட்ட நிறை வர நிலை வர சொல்லதான் கருத்து சொல்ல முடியும். அவர் இன்னைக்கு வந்து சொல்றது ஒரு மாநாட்டுல சொன்னதை வச்சு அவரை வந்து நம்ம அவருடைய கட்சியினுடைய கொள்கையை நம்ம முடிவு செய்ய முடியாது. அதற்கு பிறகு அவர் தொடர்ந்து என்ன முன்னெடுப்பு செய்யறாரோ அதை ஒட்டி. ரெண்டாவது, அவர் எந்த கொள்கையை வச்சுட்டு இருந்தாலும் அதை பத்தி அதிமுகவுக்கு எந்த கவலையும் இல்லை. எங்களுடைய கொள்கையை வந்து நாங்க க கடைபிடிக்கிறோம். எங்களுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். அவருடைய தலைமையில் தான் ஆட்சி அமையும். அதை ஏற்றுக்கொண்டு யார் ஆதரவு தந்தாலும் நாங்க ஏற்போம். அதை தவிர எங்களுக்கு வேற எந்த நோக்கமும் இல்லை. அதிமுகவினுடைய தலைமையில் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டு எங்களோடு வருகின்ற எந்த கட்சியோடு நாங்கள் கூட்டணி செய்வதில் எந்த தயக்கமும் எங்களுக்கு இல்லை.
நேர்காணல் வழங்கி அமைக்க ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றிங்க.